திருட்டு போன பொருள் கிடைக்க எந்த கோயில் போகணும் மேம்?
அதாவது இப்போ நம்ம வந்து எங்கேயாவது வெளியில கடைக்கு போயிருப்போம், வண்டி வச்சிருப்போம். இல்லை வண்டி வச்சுட்டு எங்கேயாவது போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து பாக்குறப்ப பாத்தீங்கன்னா வண்டி காணாம போயிருக்கும். அப்போ அந்த திருடு போன பொருள் அல்லது நம்ம வீட்டுல வந்து ஒரு நகையை வச்சிருக்கோம், அங்க வந்து யாரோ வந்து எடுத்துட்டாங்க, நம்ம வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது, ஏன்னா மனசு பாதிச்சிடும் இல்லையா, இவங்க தான் எடுத்தாங்களா நமக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி சம்பவம் நடந்தவங்களாம் எங்க போகணும்னா புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு ஊருக்கு கிராமம் திருக்கோகர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவன் கோவில், அங்க போய் அரக்காசு அம்மன்னு சொல்லுவாங்க. அந்த அரக்காசு அம்மனை வந்து வேண்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வீட்டுல இருந்தே வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது என்னோட வாழ்க்கையிலே நான் அனுபவிச்சதுதான். ஏன்னா இதுக்கு வந்து எனக்கு ஒரு குருநாதர் சொன்னாரு, வண்டி திருட்டு போயிடுச்சு, நாங்க போய் உழவர் சந்தைக்கு காய் வாங்க போலான்னு போயிருந்தோம். போயிட்டு வந்து பாக்குறதுக்குள்ளே வண்டி காணோம், டூ வீலர் காணாம போயிடுச்சு. அப்போ நாங்களும் என்னென்னமோ பார்த்தா கிடைக்கவே இல்லை. அப்போ அவர் எதர்ச்சியா ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவர்கிட்ட கேட்டப்போ சொன்னாங்க, அம்மா இந்த கோவில்ல போய் நீங்க வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னால கோவிலுக்கு போக முடியல, இங்கிருந்தே நான் வேண்டிக்கிட்டேன். வேண்டி எனக்கு 90 நாள் தான் அந்த வண்டி வந்து போலீஸ் மூலியமா கரெக்டா கூப்பிட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. இது வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவம். நீங்களும் வேண்டிக்கங்க, கம்பல்சரி கிடைக்கும். நிறைவேறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பானக்கம், தண்ணி, ஏலக்காய், சுக்கு, எலுமிச்சம்பழம், பணம், வெல்லம் இதை போட்டு வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அங்க இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா திருப்பி உங்க பொருள் எதுவுமே தொலைந்து போகாது. இதை செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையிலும் நல்ல வசந்த காலம் வரும். நன்றி, வாழ்த்துக்கள்.